பனமரத்து மேல ஏரி பதனி இறக்க போறேன். பானே நிறைஞ்சு கீழே வடிஞ்சு பாலாய் போகுதே. பானே நிறைஞ்சு கீழே வடிஞ்சு பாலாய் போகுதே. பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். ஒரு மரத்து பதனிய குடிச்சா ஆ ஆ ஒரு மரத்து பதனிய குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமடி. ஒரு மரத்து பதனிய குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமடி. உன்னை போல பேரழகி ஊருக்குள்ள இல்லையடி. உன்னை போல பேரழகி ஊருக்குள்ள இல்லையடி. போடி வாடி ஏன் ஜோடி எனக்கு ஒன்னே ஒன்னு தாடி. போடி வாடி ஏன் ஜோடி எனக்கு ஒன்னே ஒன்னு தாடி. பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். பானே நிறைஞ்சு கீழே வடிஞ்சு பாலாய் போகுதே. பானே நிறைஞ்சு கீழே வடிஞ்சு பாலாய் போகுதே. பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன்.